வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைய தினம் பதுளை நகரிலே அமைந்திருக்கின்ற ஃப்ளைட் ராவணா என்ற இடத்துல தான் நிற்கின்றோம். இங்கே ஏற்கனவே உங்களுக்கு அந்த ஊஞ்சல் ஆடுற இடத்தை காட்டியிருந்தேன். தற்பொழுது இங்கே பாருங்கள், அந்த கேபிளிலே பயணிக்கின்ற ஒரு காட்சி தான் இது.
அங்கே அவ்வளோ இதுதான் ஐயாயிரம் ரூபா என்ன
மிகவும் ஆபத்தான ஒரு பயங்கரமான அந்த கேபிள் பயணத்திலே அதை ஃப்ளைட் ராவணா என்று சொல்வார்கள்.
வேற நிற்காது கேபிள்.
அங்கே ஏராளமான வெளிநாட்டவர்கள் அந்த கேபிள் பயணத்தில் பங்கேற்பதை காணக்கூடியதாக இருந்தது.
ரெண்டு சேர்த்து கவர் ஆகிறாங்க.
தொடர்ச்சியாக அந்த கேபிள் பயணத்திலே அவர்கள் ஈடுபட்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதற்கான கட்டணம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் ஒவ்வொரு கேட்டகரியாக அது பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே பாருங்கள், மிக வேகமாக அவர்கள் அதை அந்த கேபிளிலே கடந்து செல்வதை காணக்கூடியதாக இருந்தது. ஒவ்வொருவரும் அங்கே அதிலே செல்ஃபி எடுத்துக்கொண்டு பயணிப்பதும் கூக்குரலிட்டு பயணிப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கீழே பார்க்கும்போது மிக ஆழமான பகுதி, அங்கே கீழே சரியான பள்ளம். அவர்கள் அதிலே தொடர்ச்சியாக ஒரு இருநூறு மீட்டர் தூரமான அந்த கேபிளிலே கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் தான் செல்கின்றார்கள். அவர்களுக்கான பாதுகாப்பு பட்டிகள் அணியப்பட்டுத்தான் அந்த கேபிள் பயணத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த இடம் வந்து மிகவும் அழகாக காட்சி தருகின்றது.
இந்த பாரு, அங்கே ரிசான் ரிசான் அங்கே பாரு.
இரண்டு மலைகளுக்கிடையே அந்த கேபிள் அமைக்கப்பெற்று அந்த நிகழ்வு இடம்பெறுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
காத்து
தொடர்ச்சியாக முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள். அதிலே பல்வேறு நபர்கள் அதிலே ஈடுபட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுடைய நிறைக்கேற்ப அந்த கேபிள் உயர்ந்து பதிவதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
என்ன இதுவெல்லாம் என்ன ம் இது அங்கே
இந்த இடம் வந்து
மூஞ்சிய பார்க்கல,
ஒன்பது வளைவு பாலம். அதே போன்று அங்கே இந்த பதுளை எல்லை பகுதியில்
முகத்தை காட்டு.
காணப்படுகின்ற அந்த வர்த்தக நிலையங்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. கூடுதலாக அங்கே பாரிய அளவிலான கொட்டல்கள், மிகவும் அழகான கொட்டல்களையும் காணக்கூடியதாக இருந்தது.
விஜயில படத்துல நாயும் டாடியும் ஒன்று மேலே அது அந்த ஹைட்டு வேற தான் கிட இந்த நேரம் தமிழ் ஸ்கூலா சிங்கள ஸ்கூல்
மரத்தினால் அமைக்கப்பட்ட பல கொட்டல்கள் காணப்பட்டன.
இது பாக்ஸர் தானே, இது பரவாயில்ல. நான் சொன்னேன் புல் மேஸ்டி பண்ணு வாய் அவால் என்ன வாங்க.
அவங்க படத்துக்கு மற்ற
அங்கே பாடசாலை மாணவர்களும் இந்த இடத்தை
இது சாப்பிடணும்.
சிங்களாக
இது சாரி கட்ட பார்த்தீங்களா எப்படியா வித்தியாசமாக இவங்களோட சாரி வடிவா இருக்கு.
பார்வையிடுவதற்காக வந்திருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
அவங்களும் இப்போ எங்கடைய மாதிரி சாரி கட்டுறாங்க. அதை பார்த்து எங்கடைய எங்களுக்கு இவங்கள விருப்பம்,
அங்கே பாருங்கள், அங்கே ஒரு நாய் ஒன்று காணப்படுகின்றது. அது ஒரு வித்தியாசமான நாயாகவே இருந்தது.
எங்களோட வடி இவங்க வித்தியாசமாக இருக்கு.
நாங்கள் எங்கேயுமே காணாத ஒரு நாய் ஒன்றையும் அந்த இடத்திலே காணக்கூடியதாக இருந்தது.
சூ.
தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலம் நீங்கள் பல்வேறு இடங்களை காணக்கூடியதாக இருக்கும்.